இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் மலக்குகளும் உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது சலாம் சொல்கிறார்கள், ஸலவாத்து சொல்கிறார்கள். விசுவாசிகளே, நீங்களும் சலாமும் சொல்லுங்கள், ஸலவாத்தும் சொல்லுங்கள். நான் செய்கிறேன் என்கிறான். எந்த அமலை அல்லாஹ் செய்கிறேன், நான் நோன்பு வைக்கிறேன்னு சொன்னானா, அல்லாஹ் நான் தொழுகிறேன், நான் எந்த அமலையும் அல்லாஹ் செய்யறது இல்லை, அல்லாஹ் செய்ய வேண்டிய தேவை இல்லை, நான் சலவாத்து ஓதுறேங்கிறான் அல்லாஹ். அப்படியானால் நம்மை ஊக்குவிக்கிற அந்த விதம், நானே சொல்றேன், நீங்க சொல்லுங்க, அது பெரிய பாக்கியம் என்றார். அல்லாஹ் சலவாத்துனா என்ன? அவரை நான் மன்னிக்கிறேன், அருள் புரிகிறேன், அவருக்கு நிம்மதியை கொடுக்கிறேன். சலாம் சொன்னால் அவருக்கு நானே சலாம் சொல்கிறேன். எனக்கு அல்லாஹ் சலாம் சொல்றான். எப்ப சொல்றான்? என் பூமா நபி அவர்களுக்கு நான் சலாம் சொல்லும் போது அல்லாஹ் எனக்கு அருள் புரிகிறான். நான் அவர்களுக்கு சலவாத்து ஓதுற போது. என் பெருமானாருக்கு நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பாக்கியம் சலவாத். அல்லாஹ் அதிகமாக ஓத தௌஃபீக் செய்வானாக.